2 கப்பு மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து அரை ஸ்பூன் உப்பு. தண்ணி எக்ஸாக்டாக எவ்வளோ வருதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போது இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை இதில் ஊற்ற போகிறேன். எப்போவுமே மாவு பிசையும் போது மொத்தமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டு கிளறி விட்டு பிசைஞ்சால் தான் சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும். சப்பாத்தியோ புட்டோ எதாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி பிசைஞ்சால் தான் சாஃப்டாக வரும். ஒரு கிளாஸ் தண்ணியும் ஊற்றிட்டு உங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு காமிக்கேன். சரியாக ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி பிசு பிசுப்பு வரும். ஆனால் அடியில் கொஞ்சம் கொஞ்சம் மாவு இருக்கும். இதை பார்த்துட்டு தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. இந்த பிசு பிசுப்பு வச்சே மற்ற மாவுகளை வந்து காஞ்ச மாவை வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டே வரணும். சேர்த்துக்கிட்டே வரும்போது இனி சேர்க்க முடியாது, பிசு பிசுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு பட் காஞ்ச மாவும் நிறையா இருக்குது அப்படின்னு இருந்தால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பார்க்கலாமே ஒழிய வந்து இந்த பிசு பிசுப்புக்கெல்லாம் வந்து நம்ம அப்படியே வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா காஞ்ச மாவு வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தான் இருக்குது, பிசு பிசுப்பு நல்லாவே இருக்குது. ஸோ அந்த 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு தண்ணி தாராளமாக போதும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா காஞ்ச மாவும் உள்ளே சேர்ந்துருச்சு. இப்போ இதை நம்ம திரும்ப திரும்ப இதை சேர்த்து பிசையும் போது நமக்கு வந்து இந்த ஷேப் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் எங்கேயுமே காஞ்ச மாவு இல்லை, எல்லா மாவும் இதோட சேர்ந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன், காஞ்சிடக்கூடாது இல்லையா மாவு, அதுக்காக வேண்டி ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெயை மட்டும் போட்டு நல்லா பெரட்டி, நிறையா இருந்துச்சுன்னா ரெண்டாக பிரிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பிசையலாம். ஸோ நம்ம பிரித்து பிரித்து பிசைய பிசைய மாவு வந்து சாஃப்டாகும். 2 போர்ஷனாக பிரிச்சுட்டேன் பாருங்கள். இது ஒரு போர்ஷன், இது ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ இந்த 2 மாவையும் தனித்தனியாக வச்சுக்கிட்டு இப்படி 2 கைக்கு இடையில வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா சப்பாத்தி வந்து சாஃப்டாக வந்துடும். ஒரு 15 மினிட்ஸ் அல்லது 20 மினிட்ஸ் வச்சுட்டோன்னா சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக வரும். இப்போ 2 பால்ஸாக பிடிச்சி வச்சாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒவ்வொரு பாலுக்கும் வந்து ஆவரேஜாக வந்து 5 சப்பாத்தி கிடைக்கும். ஸோ ஒரு கப்பு மாவு நம்ம போட்டு பிசைஞ்சோம்னா 5 சப்பாத்தி செய்யலாம். ஸோ நமக்கு ஃபேமிலிக்கு எத்தனை சப்பாத்தி தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கப்பு மாவு வேணுமோ அதை சேர்த்துக்கிட்டு தண்ணியையும் நான் சொன்ன மாதிரி கரெக்டாக 1க்கு பாதி அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சோன்னா நல்லா சூப்பரான சாஃப்ட்டு சப்பாத்தி மாவு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சப்பாத்தி மாவு ரெடி.